எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் நம்ம சேனல் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேஷ ராசிக்கான நவம்பர் மாத பலன்கள். போராடி வெற்றி பெறும் குணம் கொண்ட மேஷராசிக்காரர்களே, உங்களுக்கான நவம்பர் மாத கிரக நிலை. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகுவும், ஆறில் சுக்கிரனும், ஏழாம் இடத்தில் சூரியனும் புதனும், எட்டாம் இடத்தில் கேதுவும், ஒன்பதில் குரு சனியும், பன்னிரெண்டில் செவ்வாயும் சஞ்சரிக்கின்றார்கள். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டுள்ளதால் எந்த ஒரு காரியத்தையும் மிகவும் திறமையாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்குள் வரும் பிரச்சனைகளை மிகவும் லாவகமாக கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்திலே வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதனால் பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும். முற்போக்கு சிந்தனையும் அதிகரிக்கும். எதையும் தீர ஆராய்ந்து பாராமல் சில காரியங்களை செய்வதால் பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். சகோதர உறவில் விரிசல்கள் ஏற்படும். பூமி வகையில் ஆதாயம் சுருங்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற சற்று காலதாமதம் ஆகும். அனைத்து காரியங்களும் சற்று பொறுமையாக செயல்படுவது நல்லது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெற்று ஆறாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். இதனால் இந்த மாதத்தின் முற்பகுதியில் உங்களுடைய பொருளாதார நிலை வந்து பாதிக்கும். செய்யும் தொழிலில் புதிய முதலீடுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பங்கு சந்தையில் இழப்புகள் வந்து ஏற்படும். பணத்தட்டுப்பாடு ஏற்படும். செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை வந்து குறையும். நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த பணத்தட்டுப்பாடு மறையும். கையில் தாராளமான பணப்புழக்கம் வந்து ஏற்படும். குடும்பத்தில் திருமணம், புது வீடு வாங்கும் யோகம் வந்து அமையும். சிலருக்கு புதிய வாகன யோகமும் அமையும். கூட்டு தொழில் நன்றாகவே நடைபெறும். பேர் புகழ் செல்வாக்கு வந்து ஏற்படும். வியாபாரத்தில் பணம் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் வீட்டின் அதிபதியான புதன் ஏழாம் இடத்தில் சூரியனுடன் இணைந்து செயல்படுவதால் உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டு சரியாகும். வயிறு, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். சிலருக்கு வயிற்றிலே புண் வந்து ஏற்படும். மருத்துவ செலவுகள் அதிகமாகவே இருக்கும். வயதானவர்களுக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டு சரியாகும். மேஷராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தின் பிற்பகுதியில் அழகு சாதன பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கும் யோகங்கள் வந்து ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் ஒரு யோகமும் அமையும். சில பெண்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் காதல் வந்து கைகூடும். திருமண யோகமும் அமையும். பணவரவும் ஏற்படும். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேஷராசிக்கான நவம்பர் மாதத்தின் அதிர்ஷ்டமான நாட்கள் ஒன்று, இரண்டு, ஆறு, பத்து, பதினொன்று, பதினைந்து, பத்தொம்போது, இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பதாம் தேதிகள். வழிபாடு பைரவர் வழிபாடு நன்மைகளை தரும். அதிர்ஷ்டமான கிழமை திங்கள், செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு, மஞ்சள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, வடக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாங்கள் என்ன அஸ்ட்ராலஜி டாபிக் பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.